அச்சுறுத்தும் அல்லது விசித்திரமான, பயங்கரமான போன்றவற்றையெல்லாம் நாம் ஆங்கிலத்தில் eerie, E E R I E, eerie என்றவாறு குறிப்பிடுவோம். இது ஒரு அட்ஜெக்டிவ். Eerily என்பது அட்வர்ப். இவற்றை நாம் எவ்வாறு வாக்கியத்தில் பயன்படுத்தலாம் என்பதை உதாரண வாக்கியங்களூடாக பார்ப்போம். இரவில் காடு அச்சுறுத்தும் அமைதியாக இருந்தது. The forest was eerily silent at night. The forest was eerily silent at night. கீழ்த்தளத்திலிருந்து ஒரு விசித்திரமான ஒலி கேட்டது. I heard an eerie sound coming from the basement. I heard an eerie sound coming from the basement. அந்த வெறிச்சோடிய வீட்டில் எனக்கு ஒரு அச்சுறுத்தும் உணர்வு வந்தது. The abandoned house gave me an eerie feeling. The abandoned house gave me an eerie feeling. வானில் ஒரு பயங்கரமான ஒளி இருந்தது. There was an eerie glow in the sky. There was an eerie glow in the sky. மயானத்தில் தனியாக நடப்பது பயங்கரமாக இருந்தது. I felt eerie walking alone in the graveyard. I felt eerie walking alone in the graveyard. அவர்கள் பேய்களை பற்றிய பயமுறுத்தும் கதைகளை சொன்னார்கள். Please comment your answer.